அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக மீன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் ஏற்றம் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில பல விரயங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு உங்களுடைய செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. சில பல செலவுகள், தேவையில்லாத செலவுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. வண்டி வாகனங்களில் செல்கிறீர்கள் அப்படின்னா சாலை விதிமுறைகளை பின்பற்ற பாருங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன இரத்த காயம் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறத நினைச்சபடி நடைபெறதுல சிறு கால தாமதம் ஆனாலும் தங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய விஷயத்துல ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. இருந்தாலும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், முதியவர்கள், குழந்தைகளினுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. இருப்பினும் சக பணியாளர்கள் மத்தியில கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. ஏன்னா பெண்கள் வீட்டையும் அலுவலகத்தையும் வந்து சமநிலைப்படுத்துறதுல கொஞ்சம் சிரமங்களை எதிர்கொள்ளத்தான் செய்வாங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அக்கம் பக்கத்தில் வந்து சில்லறை சண்டைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. மேலும் இக்காலகட்டம் ஒரு சிறந்த காலமாக அமையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல்
கடந்த காலங்களில் இழுபறியாக இருந்த தடைப்பட்ட காரியங்கள் தற்போது நடக்க ஆரம்பிச்சிடும். மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றா நடைபெறவும் ஆரம்பிச்சிடும். தங்களுடைய கடின முயற்சிக்கு கை மேலே பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
கணவன் மனைவிக்கு இடையில நிலவி வந்த மோதல் குறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கலாம். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்துல நிலவி வந்த பிரச்சனைகள் பரிபூரணமாகவும் விலகும். வியாபாரம் தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் முற்றிலுமா விலகி அற்புதமான யோகம் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகம் தொழில் இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை தங்களுக்கு கொடுக்க பெறப்போகிறது. ஆச்சரியப்படுற அளவுக்கு லாபமும் முன்னேற்றமும் ஏற்படலாம். தொழில் தொடர்பாக புதிய முயற்சிகளை மேற்கொள்ள இது ஒரு சரியான காலகட்டம். தொழில், உத்தியோகம், கல்வியில நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகப்பெரிய திருப்புமுனையாகவே இருக்கும். இது வந்து இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய அளவுல வந்து நற்பலன்களை வந்து தங்களுக்கு ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த வித தயக்கமே இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீங்கள் வந்து உற்சாகமாக ஈடுபட ஆரம்பிச்சிடுவீங்க. இதனால் எந்த கவலையும் இல்லாமல் புதிய முடிவுகளை நீங்கள் தாராளமாகவே எடுப்பீங்க. மனதில் வந்து தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்க செய்யும். தங்களுடைய ஆளுமை திறன் சிறப்பாகவே வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாவற்றிலையுமே வெற்றி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல உச்சத்தை தொட போகிறீங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றத்தையும் நீங்க காண போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த காலகட்டம் வந்து எல்லா விஷயங்கள்லையுமே வந்து உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களை வந்து எதிர்கொள்ள போகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நினச்சது நினச்சபடி நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி தொட்டது துலங்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் விடுத்து இது நாள் வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து இழுபறியாக இருந்ததோ, கால தாமதமாகி கொண்டிருந்ததோ, அது எல்லாமே தங்களுக்கு வந்து உடனுக்குடன் நடந்து வெற்றியை வந்து தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பொருளாதார நிலை மேம்பட்டு காணப்படும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துல அதிக அக்கறையை செலுத்துவீங்க. பொதுநல காரியங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கலாம். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்ல இடத்துல சம்பந்தம் கைகூடும். குழந்தை இல்லாதோருக்கு மழலை செல்வம் கிடைக்க போவீங்க. குடும்பத்துல குதூகலம் நிறையுங்க. உபய ராசியில வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்துல வந்து கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால மகிழ்ச்சி தரக்கூடிய பயணங்களை நீங்க மேற்கொள்வீங்க. அதன் மூலமா வருமானமும் பெருக ஆரம்பிக்கும். தங்களுடைய செயல்களை நேர்மையான பாதையில செவ்வனே செய்து முடித்து அனைவரினுடைய பாராட்டுகளையும் பெறுவீங்க. பங்குச்சந்தை முதலீடு போன்ற இனங்கள் மூலமா திடீர் பண வரவு இருக்குங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கலாம். குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. தர்ம காரியங்களுக்கு செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. நல்ல குருநாதரிடம் தீட்சை பெறக்கூடிய வாய்ப்பும் பாக்கியமும் தங்களுக்கு உண்டாக பெறக்கூடிய வகையில இருக்கிறது. உடல் நலனை பொறுத்த வரைக்கும் பலருக்கும் சரியான நேரத்துல உணவு உட்கொள்ள முடியாம பணிகள் கசக்கி பிழியக்கூடும். இதனால உடல்ல அவ்வப்போது சோர்வு உண்டாகலாம். போட்டிகளை சமாளித்து விடுவீங்க. கடுமையான காரியங்களையும் குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிச்சிடுவீங்க. தங்களினுடைய உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்குங்க. புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுவீங்க. தங்களுடைய நடையில மிடுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள், ஏற்பட்ட அவமானங்கள் விலக ஆரம்பிக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். சிலருக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்த குழந்தை பாக்கியம் உண்டாக பெறுவீங்க. பூர்வீக சொத்துல ஏற்பட்ட வழக்குகள் சாதகமாகவே முடியும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு நல்லவையாகவே இருக்கும். அந்த முயற்சிகளுக்கு பெரியோரினுடைய ஆதரவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பாகிஸ்தான குரு வரவை அதிகரிப்பார். நீண்ட நாள் கனவுகளை நினைவாக்குவார். வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வாகனம், செல்வாக்கு, பட்டம், பதவி அப்படின்னு கனவுகள் நினைவாக ஆரம்பிக்கும். சமூகத்துல அந்தஸ்தும் மரியாதையும் கூடுங்க. உடல் பாதிப்பு விலக ஆரம்பிச்சிடும். கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில அதீத நன்மைகள் ஏற்பட போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப் பெறலாம். வியாபாரம் தொழிலுக்காக கேட்டிருந்த பணமும் வந்து சேரும். அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கப் பெறுவீங்க. இந்த காலம் முழுவதும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமா சஞ்சாரிக்கிறதுனால இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள், குழப்பங்கள் விலக ஆரம்பிக்கும். பொருளாதார நிலை உயரும். நீண்ட காலமாக நிறைவேற்ற முடியாம இருந்த குலதெய்வ வழிபாட்டை நிறைவேற்றுவீங்க. உறவுகள் மத்தியில செல்வாக்கு உயரும். செலவிற்கு ஏற்ற வரவு வரும். தைரியமும் தன் நம்பிக்கையும் அதிகரிக்கலாம். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வாங்க. எதிர்காலம் பற்றிய அக்கறையும் உண்டாக பெறுவீங்க. அதே சமயம் தங்களுக்கு இது ஒரு யோகமான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. குரு இதுவரைக்கும் தங்களுக்கு கொடுத்திருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்ய போகிறார். அதே போல அலட்சியமாக தங்களை பார்த்தவர்களும் ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய நிலையினை ஏற்படுத்துவார். செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர ஆரம்பிக்கும். வசதி வாய்ப்பு கூடும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரும். சகோதரர்களின் ஒத்துழைப்பால் முயற்சிகளும் வெற்றியாகும். அதே போல லாபஸ்தானம் பலமடைகிறதுனால பொருளாதார நிலையும் உயரும். பிறருக்கு உதவி செய்திடும் அளவிற்கு தங்கள் நிலை மாறவும் ஆரம்பிக்கலாம். இந்த நேரம் புதிய முயற்சிகள் அனைத்துமே தங்களுக்கு வெற்றியாகும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவீங்க. வாங்க நினைத்த சொத்தை வாங்குவீங்க. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீங்க. வேலைக்காக வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அதே சமயம் இந்த காலம் சாதகமா கிரகங்களினுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால பண வரவுல இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். பொன் பொருள் சேர ஆரம்பிச்சிடும். வியாபாரிகளுக்கு பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கவும் செய்யலாம். தனியார் நிறுவனத்துல வேலை பார்ப்பவர்களின் நிலை உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கப்பெறுவீங்க.
விவசாயிகளுக்கு நெருக்கடி நீங்கும், எடுக்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றியாகும் அப்படின்னும் சொல்லலாம்.
மேலும் மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அதி உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிந்தனையோடு நடந்து கொள்ள வேண்டியதும் புத்திசாலித்தனத்தோடு ஒவ்வொன்றையும் செயல்படுத்த வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க தினமும் முருகப்பெருமானினுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க.